மூன்று விதமான தலைவர்கள் இருக்காங்க. ஒன்னு பொறுப்பற்ற தலைவர், இன்னொன்னு என்ன, இந்த சர்வதிகார தன்மையில் உள்ளவங்க, இன்னொன்னு என்ன, ஒரு உகந்த தலைவர், ஒரு சர்வாதிகார குடும்ப தலைவன். அது எப்படி? அந்த மனுஷன் என்ன சொல்றானோ அதுதான் எழுதப்படாத சட்டம். கரடு முரடுன்னு இருக்கும், கடு கடுன்னு இருக்கும். ஒரு நல்லதும் சொல்ல முடியாது, ஒரு கெட்டதும் சொல்ல முடியாது. இப்ப அநேக வீடுகள் அதானே ஏன் நடக்குது? உண்மை அதுதானே, எழுதப்படாத சட்டம் சொன்னது அங்க இருக்கணும். அதாவது யார் என்ன சொன்னாலும் உள்ள அங்க என்ன செய்யாது, காதுக்குள்ள போகவே செய்யாது. தனக்கு எது சரின்னு படுதோ அதான். அது ஒருவேளை தப்பா இருந்தாலும் அதுதான். ஒரு குடும்பம் இருக்கு, இப்படி 3-4 தடவை அந்த ஆளு தொழில் பண்ணி தொலைச்சாச்சு, சரியா இனி இப்படி பண்ணாதேன்னு செலவு பண்ணதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாலும் அது கேட்க முடியாது. சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை, ஆனா நான் தாங்கிறதான அந்த ஒரு கர்வம் மட்டும்தான் இருக்கு. அதனால குடும்பம் அழிஞ்சு போகுது. அப்ப அந்த மாதிரி ஒரு குணம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க மாறிதான் ஆகணும். அதாவது நான் தான் சம்பாத்தியம் பண்ணேன், நான் சொல்றதான் கேட்கணும், அடுத்தவங்க சொல்றத, அதாவது மனைவி சொன்னதும் சரிதான், இல்ல பிள்ளைங்க சொல்றதும் சரிதான், அதை உங்களால கேட்கக்கூடிய காது இல்லாம இருக்குமே. ஆனா நான் சொல்வேன், நீங்க சரியான ஒரு தகப்பன் கிடையாது. மூணாவது காரியம் என்ன, ஒரு உகந்த தலைவர், ஒரு நல்ல தலைவர். அது யாரு? அந்த மனைவியை முதல்ல மதிக்க தெரியும். அது உங்கள படிப்பறிவுல குறைஞ்சா இருக்கும், இல்ல சம்பாத்தியம் பண்ணாத ஆளா இருக்கும், இல்ல சரீரத்துல கொஞ்சம் சுகவீனமாக நோய்வாய் பிடித்த பொம்பளையா இருக்கலாம். ஆனா மதிக்க தெரியணும். எப்படி? அதுக்கும் ஒரு இருதயம் இருக்கு, அதுவும் என்னை போன்ற ஒரு உயிருள்ள ஜீவன் தான்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த மனைவியினுடைய தேவைகளை நீங்க புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சு என்ன செய்யணும்? புரிஞ்சா மட்டும் போதாது, அந்த தேவைகளை கேட்காம செய்யணும். ரெண்டாவது, அந்த பெண், அந்த மனைவியான அந்த ஸ்திரீனிடத்துல என்ன செய்யணும்? நீங்க சில கருத்துக்களை பரிமாறணும், ஆலோசனை இருக்கணும். என்ன, ஒருத்தங்க சொல்றதங்க ஒருத்தங்க கேட்கணும், இல்ல ரெண்டு பேருமே சேர்ந்து இதுல என்ன கூடுதல் குறைவுங்கிறத கேட்டு நிவர்த்தி பண்ணி நல்லா இருக்க என்ன வழிங்கிறத யோசிக்கணும். இது அப்படி இல்லை, நான் சொல்லிதான் அது கேட்கணும், அங்க நடக்கும். அநேகருக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுனால என்ன ஆகுது, மூணாவது ஒரு நபர் அந்த வீட்டுக்குள்ள வராங்க. இது வரும்போது இன்னும் தாறுமாறா, புருஷனுக்குள்ள ஐக்கியம் கிடையாது, மனைவிக்குள்ள ஐக்கியம் கிடையாது, புத்தி சொல்லக்கூடிய வாழ் வருது, அந்த குடும்பம் இன்னும் கெட்டு போகுது. அப்ப உகந்த ஒரு புருஷனுங்கிறது மனைவியை புரிஞ்சுக்கிடணும். அடுத்த முக்கியமான காரியம், ஆலோசனைகளை ரெண்டு பேருமா கருத்துக்களை பகிர்ந்து அந்த காரியங்களை செய்யணும். மூணாவது காரியம், பிள்ளைங்க மேல அக்கறை இருக்கு. பொதுவாட்டு பைபிள்ல எப்படி இருக்கு, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் இருக்கு. அப்புறம் அர்த்தம் என்ன, தாய் ஈஸியா தான் பிள்ளையை மறக்காது. ஏன் அது வந்து தகப்பமார்கிட்ட இல்லை? நீங்க யோசித்து பாருங்க. அப்ப ஏன்னா நமக்கு உள்ள இருக்கிறதெல்லாம், நான் பெரிய ஆளு, நான் சம்பாத்தியம் பண்ண முடியும், ஏதோ சம்பாத்தியம் பண்ணி போடுறது நம்ம என்ன நினைக்கிறோம், பெரிய ஒரு காரியம் போல. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, அந்த வீட்டுல பிள்ளைங்களை குறித்த அக்கறை உங்களுக்குள்ள இருக்கு. சிலருக்கு அந்த எண்ணமே இல்லை, படிக்க வைக்கணும், நல்லா வைக்கணும், அந்த பிள்ளைங்களை ஜெபம் பண்ண வைக்கணும், இல்லை. கலித்தொகைங்கிறதான தமிழ் இலக்கியத்துல ஒரு இலக்கியம் இப்படி போகுது. இனி நிழல் இன்மையானால் வருந்திய மடப்பிணைக்கு தன் நிழலை கொடுத்தளிக்கும் கலை. அப்படின்னா ரெண்டு மான்கள் ஓடிட்டே இருக்கு காட்டுல. ஆனா அந்த இடத்துல என்ன இல்லை? மரங்களே இல்லை, நிழலே இல்லை, பயங்கர வெயில். என்ன பயங்கர வெயில். ஓடி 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 தாழ்ந்துட்டு ரெண்டுக்கும் நிழல் வேணும் பிடிச்சு நிக்கிறதுக்கு. அந்த ஆண் மான் என்ன செய்துச்சு? இது நின்னுச்சு. இந்த ஆண் மான் நிற்கும் போது அதனுடைய நிழல் எங்க படுது? கீழே படுது. அந்த பெண் மானை பார்த்து சொல்லுது, நீ அதுல என்ன செய்? ஆர்ட் ஆஃப் லிவிங் வாங்க. ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கையினுடைய தன்மை என்னன்னா தியாகம். ஒரு ஆணா இருக்கிற தன்னுடைய சுயநலத்தினால தனக்குன்னு யோசிக்கக்கூடியது உண்மையான ஆண் இல்லை, உண்மையான புருஷன் கிடையாது, உண்மையான தகப்பன் கிடையாது. தான் அந்த வெயில ஏத்துக்கிட்டு தன் காலம் வலிக்கும், தன்னுடைய சரீரம் முழுவதும் அந்த வெயில் சுள்ளு சுள்ளுன்னு படும். ஆனா தனக்கு அந்த வலியை அப்படியே பொறுத்துக்கிட்டு அந்த மனைவிக்கு அந்த பிள்ளைகளுக்கு அடைக்கலம், நிழலாக பாதுகாவலா இருக்கிறதா உண்மையான ஒரு தன்மை. அன்பு என்ன செய்யுமா? அன்பை பிறப்பிக்கும். நீங்க அன்பை காட்டும் போது அந்த மனைவி என்ன செய்யும்? உண்மையிலே சிநேகம் காண்பிக்கும். அந்த பிள்ளைங்க என்ன செய்யும்? உங்களை விட்டு கொடுக்கவே செய்யாது. ஆனா அதே நேரத்துல வெறுப்பு என்ன செய்யும்? வெறுப்பை பிறப்பிக்கும் இருக்கு. அதாவது தனக்கு தானே விரோதமாய் பிரிந்து இருக்கக்கூடியதான வீடு நிலை நிற்காதுன்னு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அதாவது தனக்கு தானே விரோதமாக ஒரு வீட்டுல இருக்கும்போது அந்த வீடு நல்லா இருக்குமா? இருக்காது. எதுதான் முக்கியம்? ஒரு ஆளு தியாகம் பண்ணணும் தன்னுடைய சுயத்தை. அப்படி தியாகம் பண்ணும்போது என்ன ஆகுது? அந்த குடும்பம் நல்லா இருக்கு.